Odaikkarai அணியினர் வந்துவிட்டார்கள். அதை எதிர்த்து ஆடும் Kelasadayamankulam அணியினர் வரவில்லை. Odaikkarai அணியினர்கள் வந்துவிட்டார்கள். அதை எதிர்த்து ஆடும் Kelasadayamankulam அணியினர்கள் வரவில்லை.
பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீவைகுண்டபுரி அணி ஊர் பொதுமக்கள் நடத்தும் மூணாவது மாபெரும் முன்னோடி கபடி போட்டிக்கு வருகை தந்த அனைத்து அணிகளையும் வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொழுது ஓடகரை அணியினர் வருகை தந்துள்ளார்கள். அதை எதிர்த்து விளையாடும் Kelasadayamankulam அணியினர் வருகை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓடகரை அணியினர் வந்துவிட்டார்கள். எதிர்த்து ஆடும் Kelasadayamankulam அணியினர்கள் வந்துவிட்டார்கள்.
ஓடகரை மேட்ச் முடிஞ்சோன்னு வந்துட்டா.
ஓடக்கரை அணியினரும் அதை எதிர்த்து விளையாடும் Kelasadayamankulam அணியினரும் கிரவுண்டுக்குள் வந்துவிட்டார்கள். இரு அணியினர்களும் வந்துவிட்டார்கள்.
ரியா லைவ் எடுப்பனா?
இது முடிந்த மறுதினமே பிள்ளைகுளம் வடக்கு கிளைப்பட்டி. அது முடிந்த மறுதினமே
கொஞ்ச நேரம் நாங்க போயிட்டு வரோம்.
பை.
எடு.
நீங்க ஏன் தமிழ் மேட்ரிமோனி சூஸ் பண்ணீங்க?
முதல் ரைடு Kelasadayamankulam.
Kelasadayamankulam Odaikkarai அணியினரும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அது மறுதினமே பிள்ளைகுளம் வடக்கு எருக்கலைப்பட்டி. இந்த மேட்ச் முடிஞ்ச மறுதினமே பிள்ளைகுளம் வாஸ் வடக்கு எருக்கலைப்பட்டி. அது முடிந்த மறுதினமே கீழ உப்பரணி புலவன் குடிப்பூர். அது முடிஞ்ச மறுதினமே ஸ்ரீ கோவிந்தபுரி வடக்கு இடையங்குளம். ஸ்ரீ கோவிந்தபுரி ஏ அணியினர்கள் தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ கோவிந்தபுரி கேப்டன் ஜெபஸ்டின், உங்க டீமை செட் பண்ணிக்கிடுங்க. தூங்கி இருந்தாலும் எழுப்பி விட்டுருங்க. அடுத்தபடியாக
Third raid Kelasadayamankulam. முதல் வெற்றி புள்ளி Kelasadayamankulam. Third raid Odakkarai. Raid out.
இந்த மேட்ச் முடிஞ்ச மறுதினமே பிள்ளைகுளம் வடக்கு எருக்கலைப்பட்டி.
Kelasadayamankulam ஒரு வெற்றி புள்ளி.
இந்த மேட்ச் முடிஞ்ச மறுதினமே பிள்ளைகுளம் வடக்கு எருக்கலைப்பட்டி அணிகள் தயார் இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அது முடிஞ்ச மறுதினமே கீழே உப்பரணி அணிகளும் புலவன் குடிப்பூர் அணிகளும். அதை முடிந்து ஸ்ரீகோவிந்தபுரி பெரிய டீம் ஏ அணியினர்களும் அதை எதிர்த்து விளையாடும் வடக்கு இடையங்குளம் அணியினர்களும், அதை தொடர்ந்து உலகன்குளம் அணியினர்களும் ஸ்ரீகோவிந்தபுரி பி அணியினர்களும், இரண்டு ஸ்ரீகோவிந்தபுரி ஏ அணியினர்களும் பி அணிகளும் அந்தந்த டீமை செட் பண்ணிக்கிடுங்க.
ஒரு வெற்றி புள்ளி ஓடகரை.
சி டீம் போயிட்டு ஏ டீம் பி டீம் பார்த்துக்கிடுங்க.
ஒரு வெற்றி புள்ளி கீழச்சடைமான்குளம். கீழச்சடைமான்குளம் அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளும், அதை எதிர்த்து விளையாடும் ஓடகரை அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும்.
Each one point. Odakkarai ஒரு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் Kelasadayamankulam அணியினர் ஒரு வெற்றி புள்ளிகளும்.
இந்த மேட்ச் முடிஞ்ச மறுதினமே பிள்ளைகுளம் அணியினர்களும் அதை எதிர்த்து விளையாடும் வடக்கு எருக்கிலைப்பட்டி அணிகளும் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Each one. Odakkarai one point, Kelasadayamankulam one point.
Devanayagam இது முடிஞ்ச மறுதினமே பிள்ளைகுளம் அணிகளும் வடக்கு எருக்கிலைப்பட்டி அணிகளும், அதை தொடர்ந்து கீழ உப்பரணி புலவன்குடிப்பூர், அதை தொடர்ந்து ஸ்ரீகோவிந்தபுரி ஏ டீமும் வடக்கு இடைக்குளம் டீமும், அதை தொடர்ந்து உலகன்குளம் ஸ்ரீகோவிந்தபுரி பி ஸ்ரீகோவிந்தபுரி ஏ அணிகள் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Bonus point Odakkarai. Bonus point Odakkarai.
பி அணிகளும் தூங்கிட்டு இருந்தாலும் எழுப்பி விட்டு ரெடி பண்ணிடுங்க.
Kelasadayamankulam அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் ஓடகரை அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளும். ஒரு புள்ளி வித்தியாசம். இரண்டு வெற்றி புள்ளிகள் ஓடகரை. Time out Odakkarai. Odakkarai அணியினர் ஓடகரை அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் Kelasadayamankulam அணியினர் ஐந்து வெற்றி புள்ளிகளும்.
ஓடகரை அணிகளும் Kelasadayamankulam ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அதை எதிர்த்து அடுத்தபடியாக பிள்ளைகுளம் அணிகளும் வடக்கு எருக்கிலைப்பட்டி அணிகளும், அதை தொடர்ந்து கீழ உப்பரணி புலவன்குடிப்பூர், அதை தொடர்ந்து ஸ்ரீகோவிந்தபுரி ஏ அணிகளும் வடக்கு இடைங்குளம் அணிகளும், அதை தொடர்ந்து உலகன்குளம் அணிகளும், அதை தொடர்ந்து ஸ்ரீகோவிந்தபுரி பி அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளிகள் கீழச்சடமங்கலம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிவு.
Kelasadayamankulam அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் ஓடகரை அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளும். இரண்டு அணிகளும் சமநிலையில் உள்ளது.
அருமையான ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளிகள் ஓடகரை.
லாஸ்டா என்ன அது அங்க தந்துன்னு ஒரே போனா இன்னைக்கு மழை பெஞ்சிருக்கு, கார்ல ரைடு போறேன்னு போயிட்டாரு. ஆமா, கூப்பிட்டாங்க எங்களை. ஓ கபடி கபடி எப்போ நம்ம அங்க நின்னவங்க அன்னைக்கு நீங்க வரைக்கும் அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டு வாங்கல ரைடு போவோம் எதுக்குனே மழை பெஞ்சதுல அப்ப ரைடு போகணும்ல அப்படின்னு.
இந்த விளையாட்டு முடிஞ்ச மறுதினமே பிள்ளைகுளம் அணியினர்களும் அதை எதிர்த்து விளையாடும் வடக்கு அணியினர்களும் அது முடிஞ்ச மறுதினமே
இடைவெளியின் பொழுது ஓடகரை அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்து விளையாடும் Kelasadayamankulam அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளும்.
கீழ உப்பரணி புலவன்குடிப்பூர் அதை எதிர்த்து விளையாடும் அடுத்தபடியாக ஸ்ரீகோவிந்தபுரி வடக்கு இடையங்குளம், அதை தொடர்ந்து புலவன்குளம் ஸ்ரீகோவிந்தபுரி.
அருமையான ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளிகள் ஓடகரை.
வடக்கு இடைங்குளத்தை சேர்ந்த ஐயா சொல்லமாறன் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வடக்கு இடைங்குளத்தை சேர்ந்த முன்னாள் கபடி வீரர், முன்னாள் கிரிக்கெட் வீரர், உடைய மும்பை கேப்டன் உடனடியாக வந்து உங்களுடைய துணை சேவை கொடுத்துட்டு நீங்க பொன்னாடை வாங்கிட்டு உடனடியாக வாருங்க.
மும்பை கேப்டன்.
விளையாட்டு முடிஞ்ச மறுதினமே பிள்ளைகுளம் பாஸ் வடக்கு இடைக்குளப்பட்டி உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளிகள் ஓடகரை.
அதை முடிஞ்ச மறுதினமே கிலோ.